ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி குஸ்கா தான் செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்ச முன்னாடி பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுங்க. பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இஞ்சி பூண்டு வந்து நான் இடித்து போட்டிருக்கேன், ஏன்னா கரண்ட் இல்லை, அதனால் நல்லா வெங்காயம் வதங்கின முன்னாடி ஒரு கை புதினா கொத்தமல்லி போட்டுங்க. தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா தக்காளி பழம் வதங்க முன்னாடி கொஞ்சம் தயிரும் வரமிளகாத்தூளும் போட்டுக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நான் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி நல்லா வதங்க விட்ட முன்னாடி சாப்பாட்டு அரிசி கழுவி உள்ளே போட்டுக்கோங்க. இந்த டம்ளர் தான் நாலு டம்ளர் போட்டேன். அதுக்கான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றே முக்கால் டம்ளர். நல்லா கிண்டி விட்டு உப்பு பார்த்து விட்டாச்சு. மூடி வச்சு தம் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் தயிர் வெங்காயத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. பாத்திரமெல்லாம் விளக்காம கிடந்துச்சு, அதிலெல்லாம் வதக்கி வ விளக்கி வச்சாச்சு. விளக்கி முடிச்ச முன்னாடி தம் போட்டு எடுத்து பார்த்தேன். செம்மையாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்தது. வாசனை கம கமன்னு இருந்துச்சு. சாப்பாடு அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க.